வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். உள்ளூராட்சி தேர்தல் முடிவடைந்த பின்னரே புதிய அரசியல் அமைப்பு உருவாக்க பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதில் பிரச்சினை எதுவும் இல்லை. ஜனாதிபதி பதவி எம்மிடம் இருப்பதால் எதிரணிகள் அதற்கு இணக்கம் தெரிவிப்பார்கள். ஆனால் தேர்தல் முறைமை மாற்றம் தொடர்பிலேயே சர்ச்சையுள்ளது. தற்போதைய தேர்தல் முறைமையின் கீழ் எமக்கு பெரும்பான்மை பலம் கிடைக்கப் பெற்றிருந்தாலும் சாதாரண நிலைமையின் கீழ் பலவீனமான நாடாளுமன்றமே அமையப்பெறும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு, இரண்டாயிரத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளில் எந்த ஒரு கட்சிக்கும் நூற்றி பதிமூன்று ஆசனங்கள் கிடைக்கப்பெறவில்லை. விசேட சந்தர்ப்பங்களின் போதே நூற்றி பதிமூன்று ஆசனங்கள் கிடைத்தன. இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்களின் போது பெரும்பான்மை கிடைத்தது. எனவே பலவீனமான நாடாளுமன்றம் அமையும் பட்சத்தில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஊடாகவே உறுதித்தன்மை ஏற்படுத்தப்படும். தேர்தல் முறைமை மாற்றத்தில் தான் பிரச்சனை உள்ளது. தேர்தல் முறைமை மாற்றம் தொடர்பில் பல சுற்று பேச்சுக்கள் இடம்பெற்றுள்ளன. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதில் பிரச்சனை எழாது. தேர்தல் முறைமை மாற்றம் தொடர்பிலேயே இணக்கத்தை எட்ட எதிர்பார்க்கின்றோம். இது தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெறும் என்றார். அடுத்த தேர்தல்களில் பொதுஜன பெரமுன மீண்டெழும் என்பதால் தான் அதிகளவான அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்படுகின்றன என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, அச்சுறுத்தல் மற்றும் மிரட்டல்கள் மூலம் எமது அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது. அடுத்த தேர்தலில் பெரமுன மீண்டெழும் என்பதாலேயே அரசியல் ரீதியில் அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. அச்சுறுத்தல் மூலம் அரசியலை முன்னெடுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியினர் முயற்சிக்கின்றனர். அதனால் தான் மேடை அமைத்து மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு வருகின்றன. என்னை சிறையில் அடைப்பதன் மூலம் நாட்டு பிரச்சினைகள் தீருமாயின் சிறையில் அடைத்தாலும் பரவாயில்லை. எவரேனும் தவறிழைத்திருந்தால் தண்டனை வழங்குவது பிரச்சனை இல்லை. ஆனால் அரசியல் ரீதியில் ஒடுக்கி அச்சுறுத்தி திணற வேண்டாம் என மிரட்டி பாதுகாப்பு குறைக்கப்படும் என கூறி அரசியல் நடத்த முற்படுவது வங்குரோத்து அரசியலாகும். பொதுஜன பெரமுன கட்சி அடுத்த தேர்தலில் பலமான சக்தியாக மாறும் என்பது ஆளுங்கட்சியினருக்கு தெரியும். அதனால் தான் நாம் இலக்கு வைக்கப்பட்டுள்ளோம் என்றார். அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட எட்டு மீனவர்களுக்கு கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி இரணை தீவுக்கு அண்மித்த கடற்பகுதியில் வைத்து கடந்த பன்னிரண்டாம் திகதி அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அவர்கள் அனைவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று வழக்கு மீண்டும் விசாரணைக்காக எடுக்கப்பட்டது. இதன்போது இந்திய மீனவர்கள் எட்டு பேருக்கும் ஆறு மில்லியன் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது. அத்துடன் அனைவருக்கும் எட்டு மாதங்கள் சிறை தண்டனை விதித்த நீதிமன்றம் அந்த தண்டனையை பத்து வருடங்களுக்கு ஒத்தி வைத்துள்ளார். இதனால் எதிர்வரும் பத்து வருடங்களுக்குள் மீண்டும் அத்துமீறும் பட்சத்தில் இந்த தண்டனையும் சேர்த்து அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் மேற்கு பகுதியில் வீடொன்று நேற்றைய தினம் அதிகாலை பகுதியளவில் தீக்கிரையாகியுள்ளது. அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் வீடு தீப்பற்றி எரிவதை அவதானித்த வீட்டின் உரிமையாளரின் முயற்சியின் பின்னர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். இது தொடர்பில் மருதங்கேணி போலீசாரிடம் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தீ விபத்துக்கான காரணங்கள் தொடர்பில் இதுவரை கண்டறியப்படவில்லை. உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து இலங்கை வெளியேறாது என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது உலக சுகாதார அமைப்பில் இருந்து அமெரிக்கா வெளியேறியுள்ளமை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவிக்கையில், உலக சுகாதார அமைப்பில் இருந்து விலகுவதற்கு நாம் தீர்மானிக்கவில்லை. அமெரிக்கா சுயாதீன நாடு, முடிவுகளை எடுக்கும் உரிமை அந்த நாட்டுக்கு உள்ளது. எனினும் உலக சுகாதார அமைப்பில் இருந்து எந்த ஒரு நாடும் வெளியேறுவதை நாம் விரும்பவில்லை. மாறாக மேலும் பல நாடுகள் இணைந்து குறித்த அமைப்பு வலுவடைய வேண்டும் என்பதே எமது விருப்பம். மாறாக நாடுகள் வெளியேறினால் உலக சுகாதார அமைப்பு பலவீனமடையும் என்றார். நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்கும் இடையே சரக்கு கப்பற் சேவையொன்று இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏ அண்ட் என் லாஜிஸ்டிக்ஸ் என்ற நிறுவனத்தால் இந்த சரக்கு கப்பற் சேவைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. தாரா கிரண் என்ற எழுநூறு தொன் எடையுற்ற கப்பலை இந்த சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளது. இந்த கப்பற் சேவைக்கான பூர்வாங்க பணிகள் அனைத்தும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பிப்ரவரி மாதம் மூன்றாவது வாரத்தில் பணிகள் அனைத்தும் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மார்ச் மாதம் முதலாவது வாரத்தில் சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதம் பயணிகள் சேவையொன்றை ஆரம்பிப்பது தொடர்பிலும் மேற்குறித்த நிறுவனம் கவனம் செலுத்தியுள்ளது. அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழர்களின் பிரச்சினைக்கு உடனடி தீர்வை எவராலும் முன்வைக்க முடியாது. மாறாக இந்த பிரச்சினைக்கான தீர்வு என்பது ஒரு தொடர்ச்சியான முயற்சியாகும் என பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிரணி தலைவியும் தமிழக சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய ஈழத்தமிழர் உறவானது இயற்கையாகவே உணர்வு ரீதியாக, வரலாற்று ரீதியாக, கலாச்சார ரீதியாக பிணைந்திருக்கின்றது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நிலவி வரும் ஈழத்தமிழர் பிரச்சனையானது பல்வேறு பரிணாமங்கள், பல்வேறு வடிவங்களில் மாற்றமடைந்து வருகின்றது. இத்தகைய சூழலில் இந்தியாவை ஆட்சி செய்யும் கட்சியின் பிரதிநிதியாகவும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலும் இந்த நீண்டகால பிரச்சினைக்கு உடனடி தீர்வு சாத்தியமில்லை என்று கூறுகின்றேன். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை அரசின் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசினார். அத்துடன் யாழ்ப்பாணம் சென்று அங்குள்ள தமிழர்களுடன் தைப்பொங்கல் விழாவை கொண்டாடினார். இது யாழ்ப்பாண மக்களுடன் நிற்கின்றேன் என்ற செய்தியை பறைசாற்றும் நடவடிக்கையே என்றார். யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி முற்றவெளியில் நாளை முதல் மூன்று தினங்களுக்கு நடைபெறவுள்ளது. பிளாஸ்டிக் அற்ற வலயத்தை உறுதிப்படுத்தும் விதமாக இம்முறை கண்காட்சி முன்னெடுக்கப்படவுள்ளது. பொருளாதார முன்னேற்றத்துக்கான வடக்கின் நுழைவாயில் என்ற தொனிப்பொருளுடன் யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. பதினைந்தாவது ஆண்டாக இந்த வருடமும் கண்காட்சி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நாற்பத்தி ஐயாயிரம் தொடக்கம் அறுபதாயிரம் வரையிலான பார்வையாளர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் முன்னூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விவசாயம், தொழில்நுட்பம், விருந்தோம்பல், கல்வி, உணவு, நவநாகரிகம் மற்றும் இதர தொழிற்துறைகள் என பல்வேறுபட்ட வர்த்தக நிறுவனங்களின் பொருட்கள் மற்றும் சேவைகள் இம்முறை காட்சிக்கு வைக்கப்படவுள்ளன. இம்முறை கூடுதலான நிலப்பரப்பில் கூடுதலான காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சிறுவர்களை மகிழ்வூட்டும் நிகழ்ச்சி திட்டங்கள் முதல் பல்வேறுபட்ட புதிய ஏற்பாடுகள் இம்முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. வீதி போக்குவரத்து போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கில் சந்தேக நபரின் பெயர் தவறாக குறிப்பிடப்பட்டதால் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டின் பேரில் அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக நீதிமன்றத்தில் போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வழக்கின் சந்தேக நபர் தாமென யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ஜுனா நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்த நிலையில் அனுராதபுரம் பிரதான நீதிவான் நாளக அவரை சந்தேக நபராக ஏற்றுக்கொண்டார். சந்தேக நபர் ராமநாதன் அர்ஜுனா என்ற பெயரில் தேசிய அடையாள அட்டையுடன் நீதிமன்றில் முன்னிலையாகி இருந்த போதும் இந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பி அறிக்கையில் அனுராதபுரம் போலீசார் சந்தேக நபரின் பெயர் அர்ஜுனா என்பதற்கு பதிலாக லோச்சனா என குறிப்பிடப்பட்டுள்ளனர் என்று நீதிவான் தெரிவித்தார். நீதிமன்றத்தில் முன்னிலையான சந்தேக நபரின் பெயருக்கும் போலீஸ் பி அறிக்கையினால் நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட பெயருக்கும் முரண்பாடு காணப்படுவதால் வழக்கு எதிர்வரும் மூன்றாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் இது தொடர்பில் அறிக்கையிட வேண்டும் என்று அனுராதபுரம் போலீசாரை நீதிமன்றம் கோரியுள்ளது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.